என்னடி மாயம் செய்தாய்? என் எண்ணங்களை அபகரித்து என் உணர்வுகளை உனதாக்கி என்னை உன்னுடையவனாக்கி விட்டாயே. என்னடி மாயம் செய்தாய்? உன் கைகோர்த்து நடக்கும் வேளை வேறு கவலைகளே எனக்கு இல்லை. உன் முகம் பார்த்து பேசும் வேளை என் மகிழ்ச்சிக்கு எல்லைகளே இல்லை. உன்னோடு நடக்கும்போது என் உணர்வுகள் உற்சாக கூத்தாடுகிறது. என் உயிருக்குள் ஊடல் ஊடுருவி ஊஞ்சலாட்டுகிறது. தூரங்கள் நீளாதா என்ற மனதின் ஏக்கங்கள் மத்தளம் தட்டுகிறது. காணும் இடமெல்லாம் உந்தன் முகம் மட்டுமே காற்றியாய் விரிந்து தென்றலாய் வருடி இதயத்தை இதமாக வருடுகிறது. நீ இல்லா நேரங்களில் எல்லாம் உந்தன் நெருக்கத்தின் பிடியில் சற்றே விலகி நிற்கிறேன். உன் நெருக்கத்தின் சூட்டில் நான் காயப்பட்டு விடுவேனோ என்று, உன் நெருக்கத்தின் ஈர்ப்பில் நான் ஆட்கொள்ளப்பட்டு விடுவேனோ என்று. நீ தோள் சாயும் நேரங்கள் கூட சுகமாய் நீள்கிறது. நீ கதை பேசும் மொழிகள் கூட இசையாய் இனிக்கிறது. தினமும் உன்னை காணும் நேரம் தேடி காத்திருக்கிறேன். என் காதல் ஆசைகளை வார்த்தைகளாக கொட்டி உனக்கு காதல் மாலை சூட்டி அழகு பார்க்க. உன்னோடு உறவாடும் நேரங்களுக்காக உண்மையாய் துடிக்கிறேன். என் உணர்வுகளை வரிகளாக்கி காதல் கவிதைகள் புனைந்து உன்னை வர்ணிக்க. உன் விழியில் பூத்த நேசம் என்னுடையது. என் நெஞ்சில் உரசும் சுவாசம் உன்னுடையது. என்றுமே வெறுத்து போகாத காதல் பாசம் நம்முடையது. உன் மைவிழிகளை உருட்டி காந்த கண்களால் களிநடனம் புரியும் வேளைகளில் என் கால்கள் எங்கும் நகர முடியாமல் நங்கூரம் போல் நிலை கொண்டு விடுகிறது. பெண்ணே, என்னடி மாயம் செய்தாய்?